இந்த சகோதரி சொல்றதை கேளுங்க.
வந்து புர்கா ஹிஜாப்லாம் போட்டு டான்ஸ் ஆடுறேன், ஓகேவா? மற்றபடி நான் வேற எதுவும் பண்ணல. ட்ரெஸ் கவர் பண்ணிட்டு நான் அல்லாஹ் பத்தி தப்பா பேசல, இஸ்லாம் பத்தி தப்பா பேசல, புரியுதா? நான் எப்படி இருக்கேன், எனக்கு என்ன பிடிச்சிருக்கு, அதை தான் நான் பண்றேன்.
உங்களோட ஆடை உங்களுக்கு உரிமை தான். பட் இந்த ஒரு புனித ஆடைக்காக சகாபா பெண்கள் போர் செஞ்சதை மறந்துடாதீங்க. உலகம் முழுக்க பல நாடுகள்னு ஆரம்பிச்சு நீங்க வாழ்ற இந்தியால கூட கர்நாடகால இந்த ஒரு புனித ஆடையோட உரிமைக்காக சகோதரிகள் பண்ண போராட்டங்களை மறந்துடாதீங்க. இஸ்லாமிய பெண்களோட கவசமாயிருக்க இந்த ஆடை அணிந்து ஆடி பாடி வீடியோஸ் போடுறதுனால இஸ்லாமிய hijab அணிகிற பெண்களோட கண்ணியம் வந்து பாதிக்கப்படுது. மாற்று மதத்தவங்கள் மத்தியில இந்த hijab அப்படிங்கிற ஆடையோட மதிப்பு வந்து இழிவாக்கப்படுது. நீங்க கேக்குற மாதிரி பெண்களுக்கு இங்க சுதந்திரம் கிடையாத, எல்லாருமே அடிமைகளா அப்படின்னா உண்மையான மீன்தாரிகளுக்கு போலியான இந்த உலக வாழ்க்கை ஒரு சோதனை தான். இதுல பெண்கள் மட்டுமே கிடையாது, ஆண்களுமே கூட சோசியல் மீடியால இஸ்லாத்தை மறந்து பேசுறது, இஸ்லாத்துல தடுக்கப்பட்ட எத்தனையோ விஷயங்களை சோசியல் மீடியாஸ்ல பண்றது இன்னைக்கு சாதாரணமாகிட்டு. ஒரு நிமிஷம் திங்க் பண்ணி பாருங்க, இலங்கையில கொரோனா டைம்ல இஸ்லாமியராக இருந்ததுனால எங்களோட ஜனாசாக்கள் எரிக்கப்பட்டு எங்களோட உரிமைகள் பறிக்கப்பட்ட மாதிரி நாளை பின்ன hijab அப்படிங்கிற இந்த ஒரு புனிதமான ஆடையோட உரிமை வந்து பறிக்கப்படக்கூடாது. இஸ்லாமிய பேர்களை வச்சுக்கிட்டு இருக்க நாம உண்மையாவே தூய்மையா இல்லாட்டுமே கூட இஸ்லாம் அப்படிங்கிற இந்த புனிதமான மதம் வந்து தூய்மையானது அப்படிங்கிறத மறந்துடாதீங்க.